எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுக்கு இதுல ஒரு ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து ஆஹ் கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. பன்னெண்டு ராசி தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய ஒன்பது கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள் நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல நாலு விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த நாலு தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது மூணு அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த ரா இந்த இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது என் அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த நாலு திரியோணத்துக்கும் நாலு விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த நாலு விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்ன்றான். எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். நாற்பத்தெட்டு வயசு வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூ பெய்துவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அறுபத்தஞ்சு வயசு கிழவனுக்கும் அறுபது பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஆ ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பன்னெண்டு ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். இந்த அற்புதமான காலகட்டம் நம்ம வைகாசி மாசத்தை கடந்துக்கிட்டு இருக்கோம். இத துலா லக்கணம் அப்படின்னு சொல்றோம், துலா ராசின்னு சொல்றோம். துலா லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும், அது யார் பிறந்தாலும் சரி, ஆணா பிறந்தாலும் சரி பெண்ணா பிறந்தாலும் சரி, துலா லக்கணத்துல ஒரு பெண் பிறந்துச்சுன்னா நான் அவங்களை கும்பிட்டுருவேன். ஏன் தெரியுமா? அவங்க தான் பிறந்த வீட்லையும் சரி புகுந்த வீட்லையும் சரி பொறுப்புகளை பூரா சுமக்கக்கூடிய ஒரு கைங்கறி யார்கிட்ட இருக்குன்னா இந்த துலா லக்கணத்துல பிறந்தவங்ககிட்ட தான் இருக்கு.
அப்ப ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் துலாத்தில் பிறந்தவர்கள் எதிர்நீச்சல், போராட்டம் அப்படின்றது இருக்கு. அதை விட என்ன அப்படின்னா, தன் குடும்பத்தை விட, தன்னை விட, தன் சார்ந்தவர்களுக்காக அர்ப்பணிப்பு குணம் அர்ப்பணிப்பு குணம் கொண்ட மனிதர்கள் யாருன்னா துலாத்துல பிறந்தவன் தான். இப்ப இந்த காலகட்டம் முத துலாலக்கணத்துல பிறந்தவங்க என்ன செய்யணும்? கொஞ்சம் பல்வலி வந்தா டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும். ஐ டெஸ்ட் பண்ண வேண்டியதும் இந்த காலகட்டம் தான். இருந்தா கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி நீங்க ஒரு இடமாற்றத்தையோ அல்லது ஒரு மாற்றத்தையோ நீங்க எதிர்பார்த்து இருந்தால் அந்த இடமாற்றத்தினால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போறதில்லை. அதனால இடமாற்றம் கிடைச்சாலும் வேண்டான்னு சொல்றதுதான் இந்த காலகட்டத்துல நல்லது. ஒண்ணு. அப்ப இந்த இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லதானா? இல்லை. சரி சார், நான் நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலையில இருக்கேன் சார், நான் ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன் சார். குரு ஒன்பதுல தான் வந்துட்டார், செவ்வாசாரத்துல இருக்கார். ஆகையினால் நீங்க வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சுன்னா போகலாம், தப்பெல்லாம் கிடையாது. ஆனா நீங்க எதிர்பார்த்த பலன் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு நீங்க என்ன எதிர்பார்த்து போனீங்களோ அந்த எதிர்பார்ப்புல பாதி தான் கிடைக்கும். இப்ப வெளிநாடு போகலாமா போகக்கூடாதா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். உத்தியோகஸ்தர்களுக்கு ப்ரொமோஷன் அப்படின்றது இயற்கையாக கொடுத்துரும். இந்த ப்ரொமோஷன்லயே என்ன அப்படின்னா, இப்ப அதுல ரெண்டு விதமா இருக்கு. ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குமா அப்படின்னா இதுல இல்லை. ஆனா ஆத்ம திருப்தி இருக்கும் இடமாற்றம் கொடுக்கறதுல. காசு பணத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு, வரவு செலவு பத்தலை தான். அதுக்காக புதுசா கடன் வாங்கணும் அப்படின்ற சூழல்ல போனீங்கன்னா சரி, காலமெல்லாம் உங்களை சங்கடப்படுத்திடும். அப்ப இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு சிறப்பா குடும்பத்தையும் தன்னுடைய நிலையும் கொண்டு போறவன் தான் புத்திசாலி, அறிவாளி. அதனால தேவையில்லாம புதுசா கடன் நிலை கொண்டு போய் நிப்பாட்டிடாங்க. சில பேர் வந்து நான் அதுல வேலை வாங்கி தரேன், இதுல வேலை வாங்கி தரேன், இத்தனை லட்சம் ஆகும் அத்தனை லட்சம் ஆகும், கொடுத்தா திரும்ப வரவே வராது. அதனால பணம் கொடுத்து வேலை பார்க்கணுமா? வேண்டாம். அப்ப துலாத்தில் பிறந்தவர்கள் ஒரு கல்லூரியினுடைய விரிவுரையாளராகவோ அல்லது ஒரு பள்ளியின் ஆசிரியராகவோ அல்லது ஒரு கம்பெனியில வந்து ஒரு உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கோ அல்லது ஃபேக்டரி இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இந்த துலாலக்கணத்தில் அவர்களுக்கு ஒரு மேன்மையும் சிறப்பையும் இது கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா இதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அப்ப காலச்சூழல் என்ன செய்யுது, இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் அதில் இவர்களுடைய எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமானா இல்லை. ஒண்ணு. இப்ப துலாலக்கணத்தினுடைய தனிப்பெரும் யோகாதிபதியாகிய சனி பகவான் போய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து அவர் என்ன செய்யறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இப்ப சும்மாவே நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த நம்ம செய்ய போகும்போது அதுல சின்ன தடை அல்லது தாமதம் ஏற்படலாம். ஆனா குரு ஒன்பதுல உட்கார்ந்து அந்த இடத்த போறாமே நீங்க கொஞ்சம் தாமதமா போனாலும் அதுல இருக்கக்கூடிய அந்த வேகத்தை உங்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு வினைப்பயனை கொடுக்கறதுக்கு, ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமா அனுக்கிரகமா தான் இருக்கார். அதனால் நம்ம வந்து பயப்படவில்லை. ஆனால் துலாலக்கணத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்து இருப்பீர்களே ஆனால் நீங்க நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம். எழுதுனா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு, வேலை வாய்ப்பு உண்டு. அதனால இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. அதை நல்ல அறிவுபூர்வமா நீங்க இது பண்ணணும். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ராகு ஐந்தாம் இடத்திலும் குரு ஒன்பதாம் இடத்திலும் குரு ராகு சாரத்துக்கு வரப்போறார். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல ஏறின உடனே என்ன ஆகும்னா, சில நேரத்துல இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இந்த கம்பெனில ஒரு வேலை கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வராதீங்க. இது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இந்த வேலை அப்படின்ற விஷயத்துலதான் ஆசிலேஷன்லயே நிக்கிறீங்க. எக்காரணத்தை கொண்டு இருக்கிற வேலையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்க அடுத்து வேலை கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ரொம்ப ஆயிடும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் நம்ம போய் நிக்கணும். அத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி கூட ஆயிடலாம், ஜனவரி பிப்ரவரி கூட ஆயிடலாம். அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. அதனால எந்த ஒரு ஒரு இடர்பாடுகள் உத்தியோகத்துல இருந்தா கூட அதை சாமர்த்தியமா புத்திசாலித்தனமா நிவர்த்தி பண்றது நல்லது. என்ன அதை நீங்க சுதாரிச்சுக்கணும். மற்றபடி குடும்ப தேவைகள்ல இந்த குடும்பம் அப்படின்றதுல குடும்பத்துல நம்ம என்னைக்கு ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சி அவங்களுக்கு சொன்னதை கேட்போமா, இல்லை அவங்களுக்கு செஞ்சிருக்கோம் இல்லை. அப்ப குடும்ப தேவைகளை பாருங்க, மனைவியினுடைய ஆரோக்கியத்தை எடுத்துக்கோங்க. இந்த நேரத்துல உங்க மனைவி கொஞ்சம் கோபமா தான் நடந்துக்கிடுவாங்க. பெண்ணாக இருந்தால் கணவன் கொஞ்சம் கோபமா தான் இருப்பாரு. ஆனாலும் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த சொன்னா புரிஞ்சுக்கூடிய நிலையில இருப்பாங்க. அதனால இந்த இடத்துல இந்த காலகட்டத்துல அறிவுபூர்வமாக செயல்பட்டால் ஆக்கப்பூர்வமான சில நல்ல விளைவுகள் ஏற்பட்டு வாழ்க்கையிலே நாம் நன்மை அடையலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த சைடு விவசாயமெல்லாம் இருக்கும்.
நீங்க நல்ல விவசாயம் பாருங்க, நீங்க எதிர்பாராத நிலையில தான் மகசூல் கிடைக்கும். சரியா? நீங்க விவசாயம் பண்றீங்க, இப்ப விவசாயம் பண்ணும்போது அது இயற்கை விவசாயமா இருந்தாலும் சரி, மற்ற விவசாயமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கால்குலேஷன் மட்டும் பண்ணாம செயல்பட்டு பாருங்க, அதுல லாபம் கிடைக்கும். இந்த பயிர் இப்ப வந்துரும், இதுல நம்ம அறுவடை பண்ணிடலாம், இதுல களத்துல கொண்டு போயிடலாம், கொண்டு போய் கிட்டையும் கொண்டு போயிடலாம். இந்த கணக்கே போட வேண்டாம், யதார்த்தமா இருங்க. ஏன்னா சனி உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதும் மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் இது என்ன செய்யும், நாம எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரக்கூடிய பொருளாதார ரீதியான தடையை உண்டு பண்ண போகுது. அதனால விவசாயத்துல பார்த்துக்கலாம். மற்றபடி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை இந்த மூன்று நாட்கள் நம்ம எடுத்துக்கணும். அதை ஸ்பெசிஃபிக்கா நீங்க சுக்கிரன் வெள்ளிக்கிழமையை எடுத்துக்கலாம். அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய கருப்பணசாமி, ஐயனார், முனீஸ்வரன் இதுக்கு போங்க. இல்லையா பெருமாள் கோயிலுக்கு போகும்போது வராகமூர்த்தி இருப்பார். வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அப்படி போகும்போது நீங்க வராகமூர்த்தியினுடைய வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிக மிக அற்புதமான ஒரு சிறப்பை இது கொடுக்கும். என்ன நண்பர்களே, நீங்க நல்லா வழிபட்டு வளமான வாழ்க்கைக்கு வர வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.